இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
நீங்கள் பயணத்தில் இருந்தால் மேலும் எந்த ஒரு எழுத்தரும் உங்களுக்கு கிடைக்கவில்லையாயின் அடகு பொருளை பெற்றுக்கொண்டு நீங்கள் கொடுக்கல் வாங்கல் செய்து கொள்ளலாம். போகிற ஒரு ஊருக்கு போகிறீங்க, அந்த இடத்துல திடீர்னு உங்களுக்கு பணம் தேவைப்பட்டுச்சு, உங்களுக்கும் எழுத தெரியாது, அவனுக்கும் எழுத தெரியாது, இருக்கிறதே ரெண்டு பேர் தான், என்ன பண்ணுவீங்க? எல்லாம் வெளியாளுங்க, சாட்சி கூப்பிட்டா எவன் வருவான்? யாரும் வரமாட்டான். இப்போ இந்த இடத்துல என்ன பண்ணுங்க, பொருள் ஏதாவது அடமானம் இருந்துச்சுன்னா ஏதோ ஒன்று கொடுத்துருங்க, உங்கள் கையில் இருக்கிற ஒரு பொருள் கொடுத்துட்டு வாங்கிக்கிங்க. நல்லா சொல்கிறோம், உங்களில் ஒருவர் மற்றொருவரை நம்பி ஏதேனும் பொருளை ஒப்படைத்தால் நம்பப்பட்டவர் தம்மிடம் ஒப்படைக்கப்பட்ட பொருளை திருப்பி கொடுத்து விட வேண்டும். இன்னும் தம் அதிபதியாகின அல்லாவுக்கு அவர் அஞ்சு கொள்ளட்டும். அப்படி வாங்கி அந்த பொருளை கொடுத்துட்டு மறுபடியும் நீங்கள் என்ன பண்ணணும், எப்படி பொருள் பெருசாக இருக்கும், கடன் சின்னதாக தான் இருக்கும், பொருளை அப்படியே அபேஸ் பண்ணிடுங்க, இந்த பொருள் வந்து அப்படியே அமுத்திக்குங்க. 100 ரூபா கொடுத்து 500 ரூபா ஃபோனு கொடுத்து 2000 ரூபா 10,000 ரூபா ஃபோன் வச்சு தான் 2000 ரூபா வாங்கியிருப்பான். திருப்பி கொண்டாந்து 2000 ரூபா கொடுக்கும்போது நான் உனக்கு கடனே தரலைன்னா பெரிய மனசு மாதிரி தெரியும். ஆனால் மேட்ரு என்ன, அந்த ஃபோன் போயிரும்ல, 10,000 ரூபா போயிரும்ல. ஸோ அதனால் வந்து அந்த கொடுக்கல் வாங்கல ஏமாத்திராதீங்க. இதையும் எழுதுங்க, இதில் ஏமாத்திடுவான்ல. இல்லைங்க நான் 2000 ரூபா கடன் மட்டும் தாங்க கொடுத்தேன், ஃபோன்லாம் அவர் கொடுக்கலிங்க, அவர் அதை மட்டும் திருப்பி தர சொல்லுங்க. இப்போ என்ன நடக்கும், வேலை மாதிரி ஆயிரும். அப்போ எல்லாம் நான் சொல்கிறேன், அடமானம் வச்சினாலும் எழுதுங்க, கடன் வாங்க எழுதுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறான். இப்போ இதில் இன்னொரு கூடுதல் விஷயம் தெரிஞ்சுக்கணும். இந்த அடமானம் எந்த பொருளுக்கெல்லாம் நம்ம கொடுக்குறோமோ அந்த பொருள் நாம் யூஸ் பண்ணக்கூடாது, அது ஹராம். இப்போ வந்து ஒரு செயின் வந்து அடமானத்துக்கு கொடுக்குறோம், அந்த செயின் வந்து எடுத்துகிட்டு போய் பீரோவில் தான் வைக்கணும், அதை எடுத்து யூஸ் பண்ணக்கூடாது. புரியுது? அதே மாதிரி வீடு வந்து அடமானத்துக்கு வாங்குகிறோம், அது இந்த இந்த போகியத்துக்கெல்லாம் எடுக்கிறாங்களா, அது என்னது, அது அடமானத்துக்கு தான் வாங்குறது. 3 லட்ச ரூபா கொடுங்க, இந்த என் வீட்டை நீங்கள் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அப்போ இந்த வீடு வந்து 3 லட்ச ரூபா, இது இந்த வீடு எதுக்கு இவன் வாங்கியிருக்கான், 3 லட்ச ரூபா கண்டிப்பாக தந்துடணுங்கிறதுக்காக கேரண்டிக்கு மட்டும்தான் இந்த வீடு வாங்கியிருக்கான். இந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு அதை யூஸ் பண்ணக்கூடுமான்னா பண்ணக்கூடாது. அப்போ அவன் என்ன தான் பண்ணும், வீட்டு வாடகை வேற ஒருத்தருக்கு வாடகை கொடுத்துடணும், இந்த கடனுக்கு வாங்கினவன். அப்போ அந்த வீட்டு வாடகை அந்த இடத்துக்காரருக்கு போயிடணும். சும்மா உங்கள்கிட்ட கேரண்டிக்கு மட்டும்தான் அந்த வீடு இருக்கும். ஏன்னா கடன் நாளைக்கு தரல அப்படின்னா அந்த வீட்டை காமிச்சு நீ கடன் வந்து கேட்கலாம், அல்லது ஒரு கோர்ட்டில் போய் எனக்கு இவன் தர மாட்டேங்கிறான், இந்த வீட்டை விற்று எனக்கு தர வேண்டிய பணத்தை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி நீ கேஸ் போடலாம். அந்த வீட்டை நீ பயன்படுத்தக்கூடாது. இது ஒரு தனி சப்ஜெக்ட், எது எதெல்லாம் பயன்படுத்தலாம் எது எதெல்லாம் பண்ணக்கூடாதுன்ட்டு. புரியுதா? எந்தெந்த இப்போ இதுக்கெல்லாம் நீ எது எதுக்கெல்லாம் நீ கை காசு போடுறியோ அதெல்லாம் பயன்படுத்தலாம். உதாரணத்துக்கு இப்போ ஆடு அடமானம் வச்சுருக்கான், இப்போ நீ வந்து ஆடுக்கு வந்து நீ வந்து இது பயன்படுத்தலாமா? பயன்படுத்தலாம். ஆடு கொடுக்குற பால் நீ குடிக்கலாம். ஏன்? ஆட்டுக்கு நீ தீனி போடுற இல்லை, இல்லைன்னா அது சும்மா சரி நான் தீனியும் போட மாட்டேன்னா நீதியாக நடக்கிறேன்னா ஆடு செத்து போயிடும். அவன் கொடுக்கும்போது உயிரோடு இருக்கும், போகும்போது ஜனாதா தான் போகும். அப்போ அதை வந்து வச்சிருக்கிறோம்னா அதுக்கு ஒரு கண்டிஷன் இருக்குது, புரியுதா? ஆடு மாடு எதுக்கெல்லாம் நீ தீனி போடுறியோ அதுக்கு நாம் என்ன பண்ணுவோம், வண்டி அப்படி வாங்கி வண்டி அப்படி போடுறோம், வண்டி பெட்ரோல் குடிக்குது இல்லைன்னு சொல்லி நம்மால் ஒரு ஐடியா பண்ணக்கூடாது. பெட்ரோல் இல்லைன்னா செத்துருமா, அது கொண்டாந்து நிப்பாட்டினா சாகாது. இது மாதிரிலாம் உள்ள டெக்னிக்ஸ் இருக்குது, புரியுதா? அதனால் நாம் என்ன பண்ணக்கூடாது, இதெல்லாம் அறிஞர்கள் உட்காந்து பெரிய பெரிய ஆலிம்கள் இதுக்குன்னே தனியாக சார்ட்டு போட்டு வச்சுருப்பாங்க. எது எதெல்லாம் பயன்படுத்தலாம், எதெல்லாம் பயன்படுத்தலாம். நாம் என்ன பண்ணக்கூடாது, ஒரு ஆயத்தை வச்சுட்டு நம்மளை கிறுக்குத்தனமாக முடிவு பண்ணி 2ஆம் நம்பர் வேலை 10ஆம் நம்பர் வேலை என்ன பண்ணக்கூடாது, பார்க்கக்கூடாது. மேலும் சாட்சியத்தை நீங்கள் மறைத்து விடாதீர்கள். யாரேனும் சாட்சியத்தை மறைத்தால் அவருடைய இதயம் நிச்சயமாக பாவத்துக்குள்ளாகி விடுகின்றது. இன்னும் அல்லாஹ் நீங்கள் செய்கின்ற அனைத்தையும் நன்கறிபவனாக இருக்கின்றான். அப்போ சாட்சியம் வந்து மறைக்காதீங்கன்னு நல்லா சொல்கிறோம். இப்போ இந்த இந்த கொடுக்கல் வாங்கல் இந்த இதில் அடமானம் வச்ச அந்த விஷயத்தில் சாட்சியம் வந்து மறைச்சிடாதீங்க, கண்டிப்பாக சாட்சியம் சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறான். இந்த சாட்சியத்தை பொறுத்த வரைக்கும் இது கடனில் மட்டும் இல்லை, அல்லாஹ்வுடைய தீனில் எந்த விஷயத்திலுமே சாட்சியாக வந்து சாட்சியத்தை மறைக்கக்கூடாது. இது தீனுடைய விவகாரத்திலையும் குறிக்கும்.